அனுதின பரலோக மன்னா, ஆகஸ்ட் 15ஆம் திகதி. மேலும் சகோதரரே, நாங்கள் உங்களுக்கு போதிக்கிறது என்னவென்றால், எல்லாரிடத்திலும் நீடிய சாந்தமாயிருங்கள். 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் 14ஆம் வசனம். தேவனுடைய ஜனங்கள் எப்பொழுதும் இணக்கம் உள்ளவர்களாயும் பலவீனம் உள்ளவர்களிடத்தில் மட்டுமல்ல, சகலரிடமும் சாந்த குணம் உள்ளவர்களாயும் மன்னிக்கிறவர்களாயும் இருக்க வேண்டும். அறிவிலே வளர்வது கிருபையினால் உண்டாகும், சாந்தத்தையும் உண்டாக்கும். பரம தகப்பனின் சாந்த குணத்தை நாம் அதிகதிகமாக அறியும் போது நாமும் சகல காரியங்களிலும் சாந்தம் உள்ளவர்களாயிருக்க செய்யும். நம்மை அழைத்த தேவன் தம்முடைய குமாரனுடன் நாம் ஒருமித்து நடக்கவும் அநேகர் இந்த இடுக்கமான பாதையில் நம்மோடு ஒன்றுபட்டு நடக்க செய்யும். சாந்த குணம் மிக அவசியமானது என்பதை அநேக பாடங்களின் மூலமாக உணர்த்துகிறார்.
வணக்கம். இன்றைய ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஆகஸ்ட் 15 தேதிக்கான டெய்லி ஹெவன்லி மன்னா, அப்புறம் ரீபிரிண்ட் 3136 இதிலிருந்து சில குறிப்புகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இது ரெண்டும் தினசரி வாழ்க்கைக்கான சில நல்ல வழிகாட்டுதல்களை கொடுக்குது. சரி, இதோட மையக்கருத்து 1 தெசலோனிக்கேயர் 5:14 வசனம்தான். சகோதரரே, எல்லாரிடத்திலும் நீடிய பொறுமையாயிருங்கள்.
ரொம்ப முக்கியமான வசனம்.
ஆமா.
அப்போ இந்த எல்லார் அப்படிங்கிறது யாரு, ஏன் இந்த பொறுமை இவ்ளோ முக்கியம்னு இந்த குறிப்புகள் சொல்லுது, அதை கொஞ்சம் விரிவா பாப்போமா?
கண்டிப்பா.
இந்த வசனம் எல்லாரிடத்திலும் நீடிய பொறுமையாயிருங்கள் அப்படின்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது இல்லையா?
ஆமா.
பொதுவா நாம கொஞ்சம் பலவீனமா இருக்கிறவங்க, தைரியம் இல்லாதவங்க கிட்ட பொறுமையா இருக்கணும்னு நினைப்போம்.
சரிதான்.
ஆனா இந்த எல்லார் அப்படிங்கறதுல இன்னும் யார் யார் வராங்கன்னு இந்த குறிப்புகள் என்ன சொல்லுது?
இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான ஒரு கோணம் வருது பாருங்க.
ஓ, அப்படியா?
ஆமா, நாம நினைக்கிற மாதிரி கஷ்டப்படுறவங்க, தடுமாறுறவங்க கிட்ட மட்டும் இல்ல. சில சமயம் யார் நமக்கு அதிக நம்பிக்கையோட ஒருவேளை கொஞ்சம் எரிச்சல் ஊட்டுற மாதிரி தெரியறாங்களோ, அவங்க கிட்ட கூட அனுதாபத்தோட நீடிய பொறுமையோட இருக்கணும்னு இந்த வழிகாட்டுதல் சொல்லுது.
ஓ, அப்படியா சொல்றீங்க? அதாவது ரொம்ப தன்னம்பிக்கையா சில நேரம் நம்மள கொஞ்சம் மீறி போற மாதிரி தெரியறவங்க கிட்டயும் பொறுமையா இருக்கணுமா?
ஆமா.
இது கொஞ்சம் சவாலா இல்லையா? உங்களுக்கு எப்படி படுது?
நிச்சயமா சவாலானதுதான், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா இதுக்கு பின்னால இருக்கிற விஷயத்த பார்த்தா, நம்ம அறிவு வளர வளர இந்த பொறுமை அப்படிங்கிற கிருபையிலையும் நம்ம வளர முடியும்னு இந்த சிந்தனை சொல்லுது.
சொல்லுங்க.
சரி.
அதாவது பரமபிதா நம்ம கிட்ட எவ்வளோ பொறுமையா இருக்காருங்கிறத நம்ம எவ்வளோ ஆழமா உணர்றோமோ, அதே அளவுகோலை நாம மத்தவங்க கிட்டயும் அவங்க எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் சரி பயன்படுத்த அது நம்மள தூண்டும்.
ஆமா.
ஒரு மாதிரி பிரதிபலிப்புன்னு சொல்லலாம்.
அப்போ இது ஒரு தொடர் வினை மாதிரி. கடவுள் நம்ம மேல காட்டுற பொறுமைய நாம உணர்ந்து
சரியா சொன்னீங்க.
அதே மத்தவங்களுக்கும் நீட்டுறது, அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. அது ஒரு முக்கியமான பகுதி. அதோட இன்னொரு விஷயமும் இருக்கு.
என்னது?
பரமபிதா ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அழைச்சிருக்காரு அப்படிங்கிற எண்ணம், அது நம்ம அணுகுமுறைய மாத்தணும்.
சரி, எப்படி?
அதாவது கர்த்தரோட அழைப்புக்கு நாம எப்படி ஒத்துழைக்கிறோம், அந்த குறுகிய பாதையில நம்ம கூட நடக்க முயற்சி பண்றவங்களுக்கு நம்மால முடிஞ்ச உதவியை செய்யறது, இதுலெல்லாம் நம்ம இன்னும் கவனமா இருக்கணும்னு இது தூண்டுது.
புரியுது.
இது நம்ம உடன் விசுவாசிகளை நாம எப்படி பார்க்கறோம், எப்படி நடத்துகிறோம் அப்படிங்கிற கேள்வி எழுப்புது இல்லையா?
சொல்றது என்னன்னா, நாம எதிர்பார்க்காத ஆட்கள் உட்பட, அதாவது ரொம்ப தைரியசாலிகளா தெரியறவங்க உட்பட எல்லார்கிட்டயுமும் ஒரு பரந்த நீடிய பொறுமைய காட்டணும்.
ஆமாம். சரியாக.
இந்த பொறுமைங்கிறது வெறுமனை சகிச்சுக்கிறது மட்டும் அல்ல.
இல்லவே இல்ல.
மாறா அது கடவுளோட பொறுமைய புரிஞ்சுக்கிறதுல இருந்தும் நம்ம கூட பயணம் பண்றவங்களுக்கு உண்மையா ஆதரவு கொடுக்கறதுல இருந்தும் வருது. இது ஒரு செயல்பாடுள்ள ஆதரவு, சரிதானே?
மிகச் சரியா சொன்னீங்க.
சுருக்கமா சொல்லணும்னா இந்த ஆழமான பார்வை வலியுறுத்துறது இதுதான். எல்லார்கிட்டயும் பொறுமையா இருங்க. பலவீனமானவங்க, தைரியம் இல்லாதவங்க மட்டும் இல்ல, அதிக தைரியம் கொண்டவங்களா தெரியறவங்க கிட்டயும் கூட.
சரி.
இந்த பொறுமை எங்கிருந்து வருது? ஒன்னு தெய்வீக பொறுமைய பிரதிபலிக்கிறதுல இருந்தும், இன்னொன்னு நம்ம அறிவு வளர்ச்சியிலிருந்தும், அப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆன்மீகமா ஆதரவா இருக்கணுங்கிறத உணர்றதுல இருந்து இது பிறக்குது. நல்ல தொகுத்தீங்க, ரொம்ப தெளிவா இருக்கு. இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
இந்த குறிப்புகள் பெரும்பாலும் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்குள்ள சகோதரரே நம்முடன் நடப்பவர்கள் பொறுமைய பத்தி பேசுது.
ஆமா, அந்த வட்டத்துக்குள்ள.
ஆனா இந்த பரந்த அறிவு சார்ந்த செயல்பாடுள்ள பொறுமைங்கிற கொள்கைய உங்க அன்றாட வாழ்க்கையில மற்ற உறவுகள்ல, அதாவது உடன் விசுவாசிகளை தாண்டி மத்தவங்க கிட்டயும் எப்படி பயன்படுத்தலாம்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
நல்ல கேள்வி.
அது எப்படி இருக்கும், அத பத்தி சிந்திச்சு பாருங்க. இன்றைய ஆழமான பார்வை இத்துடன் நிறைவடைகிறது. மீண்டும் சந்திப்போம்.